Welcome to Kalam Padasalai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குரூப் ஃபோர் புது சிலபஸில் சந்திப்பிழை அப்படின்ற டாப்பிக்கில் வல்லினம் மிகும் இடங்கள் அதை பார்க்க போகிறோம். வல்லினம் மிகும் இடங்களில் எந்தெந்த கண்டிஷன்ஸில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வல்லினம் மிகும் இடங்களில் என்ன மூணு லெட்டர் ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஆ, என்னென்ன லெட்டர்ஸ், மூணு லெட்டர்ஸ் என்னென்னா ஆ, இ, ஏ. இந்த மூணு லெட்டர் வந்தால் அந்த லெட்டர் பக்கத்தில் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் அச்சட்டை, இப்பக்கம் அப்படின்னு வந்தால் வல்லினம் மிகுந்து வரும். இது கூட அந்த, இந்த, அந்த, இங்கே இந்த, அதுக்கடுத்து எந்த, அந்த, இந்த, எந்த, அப்படி, இப்படி, எப்படி, இந்த வார்த்தைகள் வந்தால் கண்டிப்பாக வல்லினம் மிகும். இதில் அந்த, இந்தன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இந்தன்றது சுட்டு திரிப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்த சுட்டி காட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவோம், இந்த இந்த இடத்துல அந்த இடத்துலன்னு சொல்லிட்டு. ஸோ அது சுட்டு திரிப்புன்னு சொல்லுவாங்க. எந்த அப்படின்றது வினா திரிபு, வினா ஒரு வினாவை கேட்கும்போது எந்த அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து வினா திரிபுன்னு சொல்லுவாங்க. கொடுத்துருக்க மாதிரி அந்த இந்த என்ற சுட்டு திரிபுக்கு முன்னாடி வல்லினம் மிகும். எந்த அப்படின்ற வினா திரிபுக்கு முன்னாடி, எந்தன்றது வினா திரிபு, அந்த வினா திரிபுக்கு முன்னாடி வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் அப்படி, இப்படி, எப்படி, இங்கே இருக்கு பாருங்க, அப்படி, இப்படி, எப்படி, இந்த வார்த்தைகள் வந்தால் வல்லினம் மிகும். அடுத்தது இது ஒரு செட்டு, ஆ இ ஏ, அந்த மூணு எழுத்தை வச்சு இது ஒரு செட்டு, இது ஒரு கண்டிஷன். அடுத்த கண்டிஷன் என்னென்னா வேற்றுமை உருபு வச்சு கண்டிஷன் சொல்கிறாங்க. வேற்றுமை உருபு மொத்தம் இரண்டாம் வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை உருபுனா ஐ, நான்காம் வேற்றுமை உருபுனா கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த ஐ வெளிப்படையாக வர இடத்துலையும் கு வெளிப்படையாக வர இடத்துலையும் வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை விரி, நான்காம் வேற்றுமை விரின்னு சொல்லுவாங்க. அதாவது வேற்றுமை உருபு வெளிப்படையாக தெரிஞ்சிச்சுன்னா அது பேர் வே வேற்றுமை விரின்னு சொல்லுவாங்க. வேற்றுமை உருபு மறைந்து வந்தால் அது பேர் வேற்றுமை தொகைன்னு சொல்லுவாங்க. இப்போ இரண்டாம் வேற்றுமை விரியிலையும் நான்காம் வேற்றுமை விரியிலும் நமக்கு வல்லினம் மிகும். இது ஒரு கண்டிஷன். அதுக்கப்புறம் ரெண்டாவது கண்டிஷன் என்னென்னா பெயரெச்சம் வினையெச்சம் அப்படின்னு வச்சுக்கோங்க. பெயரெச்சத்தில் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும்னு சொல்லுவாங்க. எதிர்மறை பெயரெச்சம் செல்லாத காசு, எழுதா பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்லுவாங்க. எழுதிய பாடல்னாலும் பெயரெச்சம், எழுதாத பாடல்னால் எதிர்மறை பெயரெச்சம். அந்த மாதிரி எதிர்மறை பெயரெச்சத்தில் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமாக வர இடத்துல வல்லினம் மிகும். செல்லா காசு, எழுதாத பாடல், இந்த கண்டிஷனில் வல்லினம் மிகும். வினையெச்சத்தில் வல்லினம் மிகும். ஆனால் வினையெச்சத்தில் வல்லினம் மிகும் ரெண்டு கண்டிஷன். அதில் இகரத்தில் முடியணும். ஒன்று இகரத்துலையும், அதாவது இகரத்துலனா எலி ஒரு வினையை குறிக்கணும், ஏ லாஸ்ட்டில் வந்து ஈ அப்படின்னு முடியணும். எழுதி, இது எழுதுறது, எழுதின்றது எழுதுறது ஒரு வினையை குறிக்குது. எழுதி ஈ ஈயில் முடியுது. ஸோ அது அங்கே வல்லினம் மிகும். ஓடி களைத்தான், ஓடி ஈயில் முடியுதா, அப்போ அங்கே வல்லினம் மிகும். அதேமாதிரி உகரத்தில் முடிகிற வினையெச்சத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகும். பெற்று உ ஊ முடியுதா, படித்து உ ஊவில் முடியுது. ஸோ அந்த மாதிரி உகரத்தில் முடிகிற வினையெச்சத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகும். உகரத்தில் முடிஞ்சு அது வந்து பார்த்தீங்கன்னா வன்தொடர் குற்றியலுகரமாக இருக்கணும். வன்தொடர் குற்றியலுகரம்னா அந்த குற்றியலுகர எழுத்துக்கள் வரணும். குற்றியலுகர எழுத்துக்கள் என்னென்னா கு, சு, டு, து, பு, ரு இந்த மாதிரி வல்லின எழுத்துக்கள் வருது இல்லையா? இந்த மாதிரி வல்லின வன்தொடர் குற்றியலுகர எழுத்துக்கள் வந்து வர இடத்துல அங்கே பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்னென்ன கண்டிஷன் பார்த்துருக்கோம்னா ஆ இ ஏ அது ஒரு கண்டிஷன், வேற்றுமை உருபு வச்சு ஒரு கண்டிஷன், பெயரெச்சம் வினையெச்சம் இதை வச்சு ஒரு கண்டிஷன். அதுக்கு அடுத்தது ஓமைத்தொகை உருவகம், அது ரெண்டும் ஒன்றா வரும். ஓமை ஓமை உருவகம் சொல்லி படிப்போம். ஓமைப்படுத்தும் போது ஒரு பொருளை வேறு ஒருத்தர் கூட ஓமைப்படுத்துகிறாங்கன்னா மலர்பாதம் தாய் தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? மலர்பாதம் தாய் தமிழ் சொல்கிறாங்கல்ல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓமைப்படுத்துகிறாங்க, அந்த இடத்துல வல்லினம் மிகும். அதே மாதிரி உருவகத்தில் வல்லினம் மிகும். ஆனால் எல்லா உருவகத்திலும் வள்ளி வல்லினம் மிகாது, ஒரு சில உருவகத்தில் மட்டும்தான் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் எட்டு பத்து அப்படின்ற நம்பர் வருது இல்லை, அந்த ரெண்டு நம்பருக்கு பின்னாடி மட்டும்தான் வல்லினம் மிகும். எட்டு பத்துன்னு வேறு ஏதாவது நம்பர் வந்தால் அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா எட்டு தொகை பத்து பாட்டு. தமிழ் படிக்கும்போது எட்டு தொகை பத்து பாட்டு அந்த இடத்துல வல்லினம் மிகுந்து தான் இருக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இப்படி எப்படி ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் திசை பெயர்கள் பின்னாடி வல்லினம் மிகும். திசை பெயர்கள் கிழக்கு கடல், மேற்கு சுவர், வடக்கு தெரு, தெற்கு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திசை பெயர்கள் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் வல்லினம் மிகும். அடுத்து வேறு என்ன கண்டிஷன்னா மகர மெய்யில் முடிந்த சொல்லை அடுத்து வல்லினம் மிகும் சொல்லுவாங்க. ஒரு ஒரு சொல் இருக்குது, ஒரு வார்த்தை இருக்குது, அது மகர மெய்யில் முடிஞ்சிருக்கு அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கு பாருங்கள், மரம் ப்ளஸ் சட்டம். இங்கே மகரத்தில் மரம், இம்முன்றது மகரம், ஓகேவா? அந்த மகரம் கெட்டு அதுக்கப்புறம் வல்லினம் மிகும் சொல்லுவாங்க. இந்த இம்மு வந்து கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆகிட்டு மரச்சட்டம் அப்படின்னு சொல்லி மாறும். ஓகேவா? ஸோ இதுதான் மகர மெய்யில் முடிகிற சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகர மெய் அழிஞ்சிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மரம் ப்ளஸ் சட்டம், இந்த இம்மு கேன்சல் ஆகிட்டு மரச்சட்டமாக மாறுது. வட்டம் ப்ளஸ் பாறை, இம்மு கேன்சல் ஆகிட்டு வட்டப்பாறையாக மாறுது. ஓகேவா? இதுதான் கண்டிஷன்ஸ் எல்லாமே. இந்தந்த கண்டிஷனில் மட்டும்தான் வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. ஜஸ்ட் ஒரு ரீகால் மட்டும் பார்த்துக்கோங்க. வல்லினம் மிகும் இடங்களில் என்னென்ன தெரியும்னா முதல்ல முதல்ல எடுத்தோடனே ஆ இ ஏ, அந்த அந்த இந்த எந்த, அப்படி இப்படி எப்படி, இந்த மூணு வார்த்தைகள் வந்தால் அங்கே கண்டிப்பாக வல்லினம் மிகும். அந்த இந்த எந்த, அப்படி இப்படி எப்படி, ஆ இ ஏ தனியாக வந்தால் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் வேற்றுமை உருபு வச்சு வேற்றுமை இரண்டாம் வேற்றுமை விரியிலையும் நான்காம் வேற்றுமை விரியிலையும் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் பெயரெச்சம் வினையெச்சம். பெயரெச்சத்தில் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். பெயரெச்சம் எதிர்மறையாக இருக்கணும், அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். வினையெச்சத்தில் வல்லினம் மிகுமானா மிகும். இகரம் உகரம் ரெண்டு கண்டிஷன் சொல்கிறாங்க. இகரத்தில் முடியுதுன்னா அங்கே வல்லினம் மிகும். எளிதி அப்படின்னு சொல்லி ஈல முடியுது, இகரத்தில் முடிஞ்சால் வல்லினம் மிகும். உகரத்தில் முடிஞ்சால் வல்லினம் மிகும். உகரத்தில் முடியும் போது வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும்தான் வல்லினம் மிகும். உகரத்தில் முடியும் போது வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும்தான் வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகர எழுத்துக்கள் வரும்.
ரு, து அந்த மாதிரி அந்த எழுத்துக்கள் வரும்போது வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த செட்டு முடிஞ்சு. அதுக்கு அடுத்தது என்னென்னா உவமை உருவகம். உவமை தொகையிலையும் வல்லினம் மிகும், உருவகத்துலேயும் வல்லினம் மிகும். ஆனால் உருவகத்தில் ஒரு சில உருவகத்தில் மட்டும்தான் வல்லினம் மிகும், எல்லாத்துலேயும் வல்லினம் மிகாது. எட்டு பத்து அந்த நம்பர்கள் பின்னாடி வல்லினம் மிகும், எல்லா நம்பர் பின்னாடி வல்லினம் மிகாது. அந்த ரெண்டு நம்பர் பின்னாடி மட்டும்தான் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் திசை பெயர்கள் பின்னாடி எந்த திசை வந்தாலும் சரி திசை பெயர்கள் பின்னாடி கண்டிப்பாக வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் மகர மெய்யில் ஒரு எழுத்து சொல்ல முடியுது அப்படின்னா மகர மெய்யில் முடிஞ்சு அந்த செல் அந்த சொல்லுக்கு அடுத்து ஒரு வல்லினம் வருது அப்படின்னா வல்லெழுத்து, வல்லினம்னா வல்லெழுத்துக்கள் வரணும். இந்த கசட தபரன்னு சொல்கிறாங்க இல்லையா, கசட தபர அப்படின்னு போட்டு ஸோ இந்த எழுத்தில் கசட தபர இந்த எழுத்தில் முன்னாடி வந்து இம்மு இம்முல முடியணும். அதுக்கு அடுத்து வர எழுத்து இதுக்குள்ளே இந்த ஆறில் ஏதாவது ஒன்று வந்துச்சு அப்படின்னா இந்த இம்மு கெட்டுட்டு இதுக்கு இனமான எழுத்து பக்கத்தில் போட்டு வல்லினம் மிகும் சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு மகர மெய்யில் முடியும் சொல்லி அடுத்து வல்லினம் வந்தால் அந்த இடத்துல வல்லினம் மிகும். வல்லெழுத்து வருது, மகர மெய்க்கு அடுத்து வல்லெழுத்து வருது அப்படின்னா அங்கே கண்டிப்பாக வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு எயித்து தமிழ் புக்கில் இருக்கிற டேட்டாஸ். எயித்து தமிழ் புக்கில் வல்லினம் மிகுற எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகும் அப்படின்றதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கு நைன்த்து புக்கில் இன்னும் கண்டிஷன் கொஞ்சம் சேர்த்து கொடுத்துருப்பாங்க, அது நைன்த்து புக்கில் பார்க்கலாம். ஓகே, thank you. இந்த இந்த வீடியோ இந்த கான்செப்ட் அவ்வளோதான். வேறு அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கான்செப்ட் பார்க்கலாம். Thank you, thank you to all.